வாங்கிக்கணும் காய்ச்ச மரம். என்ன வேலை அது என்ன வேலை, மனம் நிம்மதிதான். ஓ. பாப்பா, இதை மடிச்சுட்டு எடுத்து வைக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுது. சாமி கிட்ட சொல்லி தெரிந்த செல்ல கிளியே, இந்த பூமி உன்னைத்தான் வாழும் இந்த அன்பு செல்லையே, முத்துமணியே பட்டு துணியே. கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓ சாமி, பாப்பா. எடுத்து கட்டும் போது நல்லா தான் இருக்குது. துவைச்சி மடித்து வைக்கணும்னா அப்படி கஷ்டமாக இருக்குது. கஷ்டமோ கஷ்டம். கல்லடியை வாங்கிக்கணும் காய்ச்ச மரம் தான் குப்பை மாதிரி கிடக்கே பீரோலே. வைக்க வாய்ப்பே இல்லை. சாமி முடியலப்பா.
ஹாய்ப்பா. மடிச்சு வச்சாச்சு ஒரு மட்டுக்கும். அப்பா தவிக்குப்பா. ட்ரெஸ்ஸு எடுக்கும்போது எடுத்து போடும்போது நல்லா தான் இருக்குது. அதை அலசி மடித்து வைக்கும் முன்ன போதும் போதுன்னு ஆகுதுப்பா. சரி rathi தங்கை ஹாய் அண்ணா வாங்க. உண்மையிலே ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா. இவ்வளோ நேரம் மடித்து எடுத்து வைக்கிறதுக்கெல்லாம் போதும் போதுன்னு ஆகுது. இன்னும் ஒரு ரவுண்டு கீழே காயுது துணி. அப்பா கமெண்ட் பண்ணுங்க. Come on, come on, come on baby, listen to வா வா வசந்தமே சுகம் தரும். ஐயோ ஹாய் பாட்டி, பேரனின் இரவு வணக்கம். ஆலங்குளத்தில் இருந்து. ஆலங்குளத்தில் இருந்தா எந்த ஊருப்பா? ஆலங்குளம். அப்படியா? அப்படியே லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
இது யார் அக்கா புது புதுசாக நம்ம Live வராங்க? யாருன்னு தெரியலப்பா, எனக்கு தெரியல யாருன்ட்டு. ராஜன் யாருன்னு தெரியல ராஜன். ராஜன் என்னைக்கு கோயம்புத்தூர்? நான் லைவை கட் பண்ணிவிட்டு பேக்கெல்லாம் எடுத்து நீட்டாக வச்சுட்டு ரெண்டாவது லைவை போட்டிருக்கேன். தூக்கம் வந்தது, சரி அப்படி பேசிக்கிட்டே தூங்கிடலாம் அப்படின்னு நினச்சேன். அக்கா நாளைக்கு கோயம்புத்தூர் போனதுக்கு அப்புறம் காலையில் 11 மணிக்கு Live போடுறீங்களா? தெரியல ராஜன், அங்கே போய் எப்படி கிடைக்குன்னு தெரில. டைம் ஃப்ரீயாக இருக்க டைம். ஆனால் கண்டிப்பாக Live போடுவேன், போடாமலாம் இருக்க மாட்டேன், கண்டிப்பாக போடுவேன். நான் நியூ கழிச்சு தான் கோயம்புத்தூர் வருவேன். ஓ அப்படியா, சரி சரி. ஆமாம், நியூ இயர் வேறு வருது என்ன. நான் 10 நாள் லீவ் டியூட்டி பார்த்துட்டு வந்துடுவேன்ப்பா. லீவ் டியூட்டி தான் கேட்டிருக்கேன் ஒரு அக்காட்ட. இந்த அக்கா வாங்கன்றிருக்காப்புல. இன்னைக்கு தண்ணி அடிச்சியா நீ ராஜன்? தண்ணி அடிக்கலாம் ஒரு யூனிட் கொடுக்கறதுக்கு வா. நாளைக்கு வர்றாங்களாம். சப்போஸ் வரல அப்படின்னா அக்கா இப்போ கூட குற்றாலம் பூங்காவில் இருந்து தான் பேசிக்கொண்டே இருக்கிறேன். அப்படியா? சரி சரி சரி. இவ்வளோ நேரம் அங்கே ஆட்களே இல்லையா பூங்கால? அக்கா இன்னைக்கு சரக்கடிக்க போகவில்லை. ஏ அப்பா, சரி சரி. பூங்காவில் தான் எங்களுடைய பொழுதுபோக்கு. 12 மணிக்கு தான் வீட்டுக்கு போவேன் அக்கா. ஓ சரி சரிப்பா. அப்போ தென்காசியில் எந்த ஊருப்பா?
அக்கா தோரணமலை வந்து இருக்கிறீங்களா? அந்த ஊர் தான் தோரணமலை. எதுப்பா? கடையம் பக்கம் இருக்கேன் அந்த தோரணமலையா? திருமலை கோயில் வந்திருக்கேன். தோரணமலை எங்கே இருக்குது? ஓ, நம்ம இப்போ பாவூர் சத்திரம் பக்கம் தோரணமலை அங்கே தான். தோரணமலை எனக்கு பாவூர் சத்திரம் தான் தெரியுது. சரிப்பா, தூக்கம் வந்துட்டு பாய்ப்பா.